எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம கள்ளக்குறிச்சி நடக்கக்கூடிய விவசாய கண்காட்சிக்கு வந்திருக்கோங்க. ஸோ விவசாய கண்காட்சி வந்து பார்த்தீங்கன்னா அக்ஷயா அக்ரோ ஏஜென்சியோட ஸ்டாலுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ ஸ்டாலில் வந்து பார்த்தீங்கன்னா 3.5 ஹெச்பிலேருந்து 11 ஹெச்பி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வீடர்ஸ் வந்து லைனாக இருக்குது. ஸோ ஒன்று ஒன்று என்னென்ன ஹெச்பி, அது என்னென்ன பயன்பாடுக்கு நம்ம பயன்படுத்தலாம், அதோட ப்ரைஸ் எவ்வளோ அப்படிங்கிறத கேட்டு வந்து தெரிஞ்சுக்கலாம் அதோட ஓனர்கிட்டயே. சார் வணக்கம் சார், உங்கள் பேர் ஊர் கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
வணக்கம். பேர் வந்து செந்தில்குமார்.
ஓகே
Akshaya agro agency சொல்லி ஆத்தூரில் வச்சுருக்கோம்.
ஓகே.
கிட்டத்தட்ட ஒரு 11 வருஷம் 12 வருஷமாக அந்த விவசாய கருவிகள் விற்று சர்வீஸ் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ம் ஓகே
விவசாயிகளுக்கு பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தா இங்கே ஸ்டால் போட்டிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஆஃபரில் வண்டி கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே Okay sir.
இது பார்த்தீங்கன்னா 3.5 HP.
இப்போது வருஷா நீங்கள் எப்போலேருந்து வருஷா டீலர்ஷிப் வச்சுருக்கீங்க?
நான் கிட்டத்தட்ட 8 வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம். 8 வருஷம் பண்ணுறோம், வச்சுருக்கோம்.
8 வருஷமாக வருஷா வச்சுருக்கீங்க. எப்படி ரிசல்ட் எப்படி இருக்குது? அந்த மாதிரி இருக்குது.
ரிசல்ட்லாம் சூப்பராக குட் ரிசல்ட்டுங்க. உங்களுக்கு ஸ்பேர் பார்ட்ஸ்லேருந்து எல்லாமே A to Z எல்லாமே கொடுத்துட்றாங்க.
ம்
எதாக இருந்தாலும் சர்வீஸ் எல்லாமே அவங்க வந்து பண்ணி கொடுத்துறாங்க.
ம்
அதெல்லாம் நாங்கள் தனியாக டெக்னிக்கல் வச்சு நாங்கள் வந்து சர்வீஸ்லாம் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
இப்போ இது வரைக்கும் எவ்வளோ வீடர்ஸ் கொடுத்துருப்பீங்க இந்த 8 வருஷத்தில்?
இப்போ நாங்கள் 8 வருஷத்தில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 800 வீடு பக்கமாக கொடுத்துருப்போம். அதில் வந்து கொடுத்துருப்போம்.
கிட்டத்தட்ட 1000 கிட்ட வந்துட்டீங்க இல்லையா? ஓகே ஓகேங்க சார். இப்போது இந்த வீடர்லேருந்து ஆரம்பிங்க.
இது பார்த்தீங்கன்னா ரேபிட்டுங்க.
ஓகே
அது அகலம் கம்மியாக உள்ளது எந்த பயிருன்னா மஞ்சள், மக்காச்சோளம். இதுக்கு வந்து வீடர்னு கண்டுபிடிச்சி தான் ரேபிட்னு வச்சுருக்காங்க.
ஓகே.
1.5 அடியில் ஓட்டிருக்கலாம்.
ம்
அது 1.5 அடியிலே வேணால் 3 செட்டு பிளேடு இருக்குங்க. அதில் ஒரு செட்டு இது பண்ணி குறைச்சிக்கலாம்.
ஆ
ஒரு இது அப்படியே குறைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த பிளேடு இருக்குது.
ஓகே.
இதில் இதுலேயும் ஒன்று கிடச்சி 1.25 அடியிலே ஓட்டிக்கலாம். உங்களுக்கு 1.25 அடியிலே ஓட்டிக்கலாம்.
1.25 ஓட்டிக்கலாம்.
மேக்ஸிமம் மஞ்சள் பருத்தி, இது மஞ்சளும் மக்காச்சோளத்துக்கும் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இது ஓகே ஓகே சார்.
மற்ற இதுக்கும் ஓட்டிக்கலாம்.
இப்போ ம்
களை குச்சிக்கும் வெட்டிக்கலாம், மஞ்சளுக்கும் எல்லா இதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ இது எவ்வளோ ஆழம் சார் மண் வந்து போயிடும் இதில்?
உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் அரை அடி ஏலம் பறிக்கும் சார். மினிமம் அரை அடி ஏலம்.
6 அடி ஆழம் இருக்கும்.
பதமான ஈரம் இருந்தால் இப்போ அரை அடி ஏலம் பறிக்கும்.
இப்போ ஒரு சிலர் வந்து ஒரு கம்மியாக இடம் வச்சுருக்காங்க, ஒரு 20 சென்ட் 30 சென்ட் தான் இடமே இருக்கும் உங்கள்கிட்ட.
ம் ம்
இப்போ அவங்க அதுக்கு டிராக்டர்லாம் கூப்பிட முடியாது.
அதுக்கெல்லாம் இதே யூஸ் பண்ணிக்கலாம் சார். வீட்டு தோட்டம் வச்சுருக்கவங்க, அந்த 1 சென்ட் 2 சென்ட் வச்சுருக்கவங்க இதே யூஸ் பண்ணிக்கலாம் சார்.
ஆ கரெக்ட்.
இதே களை வெட்டிக்கலாம், இது பண்ணிக்கலாம், உழவும் ஓட்டிக்கலாம், எல்லா வேலையும் செஞ்சுக்கலாம் சார்.
ஓகே. ம் இது எவ்வளோங்க சார் ரேட்டு வருது?
இதில் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 38,000 28,000 வருது சார். ஸ்டால் அப்புறம் 1000 ரூபா கொடுக்குறோம்.
ம் 27,000 கொடுக்குறீங்க.
கூட்டி 27,000 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். இப்போ
இது எவ்வளோ டேங்க் கெப்பாசிட்டி எவ்வளோ?
டேங்க் 1 லிட்ரு கெப்பாசிட்டிங்க.
இது பெட்ரோலா டீசலுங்க?
பெட்ரோல் மணிக்கு வந்து 700 மில்லி பிடிக்கும்.
பெட்ரோல் 700 மில்லி தான் போகும்.
1 மணி நேரத்துக்கு போகும்.
இப்போ நம்ம ஒரு ஏக்கர் மஞ்சள் தோட்டம் ஓட்டுறோன்னா எவ்வளோ செலவாகும் நமக்கு டீசல் சார் பெட்ரோல்?
ஒரு ஏக்கருக்குன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 2 லிட்டர் பெட்ரோல் தாங்க ஆகும்.
ஒரு ஏக்கருக்கு 2 லிட்டர் தான் ஆகுது.
2 லிட்டர் பெட்ரோல் தான் ஆகும். 2 மணி நேரத்தில் நீங்கள் ஓட்டிடலாம்.
200 ரூபாயில முடிஞ்சிருது.
முடிஞ்சிருது. ஆமாங்க.
Okay okay. இப்போ நம்ம களை வெட்டெல்லாம் ஆள் வச்சோம்னா எங்கேயோ போயிடுதுங்க. நிறைய ஒரு 10 பேரை கூப்பிடணும். ஸோ ஒரு ஆளும் கூலிகள்னு வச்சோம்னா கூட நம்ம 2000 ரூபாய்க்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா போகும். ஸோ ஒரு டைம் நம்ம ஓட்டுறதுக்கு நமக்கு 200 ரூபா போகுதுங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா 200 ரூபாயில முடிஞ்சிருச்சு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்ததுக்கு போயிடலாங்கண்ணா.
5 HP engine.
ம்
இது மாடல் பார்த்தா சாம்பியன் சொல்லி 1.5 அடிக்கு மேலே என்ன பயிர் இருக்குதோ அது ஓட்டுறதுக்கு நல்லா இருக்குது உங்களுக்கு.
ம் ஓ, அகலம் 1.5 அடிக்கு மேலே எதை விட்றோமோ அது.
1.5 அடிக்கு எந்த பயிர் இருந்தாலும் ஓட்டுறதுக்கு நல்லாயிருக்கும்.
ஓகே.
குச்சி, காய்கறி செடிங்களுக்கு வெண்டை, இது மாதிரி காய்கறி செடிங்க எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும் நல்லா.
ம் கரும்புக்கு?
கரும்புக்கும் ஓட்டிக்கலாங்க.
Okay okay. இப்போ இதுவுமே இது வந்து பார்த்தீங்கன்னா இதுவுமே டேங்க் கெப்பாசிட்டி எவ்வளோ இருந்தது?
டேங்க் வந்து 3 லிட்ரு 3 லிட்ரு பெட்ரோல் இது.
3 லிட்ரு. அதே 700 ml தானுங்களா?
அதே இது வந்து 800 மில்லி பிடிக்கும். ஒரு 150 milli சேர்த்து பிடிக்கணும்னு வச்சுங்களேன்.
800 M. Okay. ம்.
800 மில்லிக்கு மிஞ்சாது உங்களுக்கு பெட்ரோல்.
ஓகே. இப்போ இது நம்ம பார் போடுற மாதிரி ஏதாவது அட்டாச் பண்ணிருக்குங்களா?
பார் போடுற மாதிரி பின்னாடி கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. இது பார் போடுறாங்க. இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பின்னாடி அப்படியே அட்டாச் பண்ணிக்கலாம். பார் போடுறது பின்னாடி கொடுத்துருக்கோம்.
ஆ ஓகேங்கண்ணா.
எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுலாம் இல்லை இருக்குது.
எக்ஸ்டெண்ட் பண்ணுறது அது தனி, பெரிய வண்டிக்கு தான் அது எக்ஸ்டெண்ட் பண்ணுறது வரும். இது 5 HP,
7 HP.
அது 7 HP. Okay.
Okay. இப்போ இது இந்த பிளேடு இருக்குங்களா, இது எத்தனை பிளேடு வருது, அதோட வித்து என்ன வருது?
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2 அடி வருங்க உங்களுக்கு பிளேடு.
ஓகே.
இவ்வளோ அகலம் வந்துடும். ஒவ்வொரு பக்கமும் 3 3 பிளேடு பார்த்தீங்கன்னா 24 பிளேடு கொண்டது.
ம்
இதுலையும் அகலம் கம்மி பண்ணணும்னா அகலம் கம்மி பண்ணிக்கலாம்.
ம்.
இன்னும் கூட சேர்த்துக்கலாம், இன்னும் ஒரு பிட்டு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு அகலத்தை பயிருக்கு தகுந்த மாதிரி அகலத்தை கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம், பண்ணிக்கலாம் நம்ம.
அப்படிங்களா? ஓகே ஓகே. இது இப்போ என்ன வேறு ரேட்டு வருது?
இது பார்த்தீங்கன்னா 38,000 வருதுங்க.
ஓகே.
ஸ்டால் ஆப்பர் 2,000 போக உங்களுக்கு வந்து 36,000 ரூபாய்க்கு கொடுத்தாரு.
36. அடுத்து அந்த 7 ஹெச்பிக்கு வந்துருங்க.
இது வந்து 7 HP power வீடுங்க.
ஓகே
இதுக்கும் பிளேடு அந்த மாதிரி பிளேடு வந்துருங்க உங்களுக்கு. பார்த்தோட்டும் கொடுத்துட்றோம்.
ஓகே.
இது 40, இது வந்து 2 அடியிலேருந்து 3 அடி 3.5 அடி வரையிலும் அகலப்படுத்திக்கலாங்க.
இது அகலம் என்ன 1.5 அடியே ஓட்டுமா?
இதுக்கும் அட்ஜஸ்டபிள் பார்த்தோடு கொடுக்குறோம்.
ஆ
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 40 ரூபா ஒரு 40 38 ரூபா வருதுங்க. உங்களுக்கு ஸ்டால் அப்புறம் 2,000 ரூபா போக 36,000 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். இது ஆமாம், 7 HPங்க.
36,000 கொடுத்துருக்கீங்க. இது 7 ஹெச்பிங்களா? ஓகே, 7 HP.
மானியம் வேளாண்மை பொறியியல் துறை மூலயமா நம்ம வந்து விண்ணப்பம் கொடுத்து அது அப்ரூவல் இருக்குது, பண்ணிக்கலாம்.
ம். ஓகே. நெக்ஸ்ட் இதுக்கு வந்துருங்களா?
இது பார்த்தீங்கன்னா 5.2 HP back rotary.
Okay.
அது டயர் வந்து
இப்போ இந்த பேக் ரோட்டரிக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்?
பேக் ரோட்டரிங்கன்னா இது வந்து வைப்ரேஷன் இருக்குதான் சார் உங்களுக்கு.
ஆ.
இன்னொன்று பார் நல்லா இலவாக போட்டுருக்கும் சார். காய்கறி செடிங்களுக்கு பாக்குத்தோப்பு, வாழைத்தோப்பு, வட்டப்பாறு எல்லாமே இதில் வந்து பார் போட்டுக்கலாம் உங்களுக்கு.
ம்.
மெயின் அதான் உங்களுக்கு. அதே மாதிரி கிளச்சு சைடுனா சைடு கிளச்சு, ரைட் சைடுனா ரைட் சைடு திரும்பும், லெஃப்ட் சைடுனா லெஃப்ட் சைடு திரும்புங்க. இது பார்த்தா கேஜியில் ஒரு செட்டு கொடுக்குறோம். 2 அடிக்கு பாறை போகிற மாதிரி ஒரு செட்டு. அது இல்லாமல் 2லேருந்து 3 அடிக்கு பாறை போகிற மாதிரி ஒரு செட்டு பிளேடு கொடுத்துறோம். மொத்தம் 5 செட்டு வந்துடுதுங்க இது உங்களுக்கு.
ஓகே.
இம்ப்ளிமெண்ட்ஸ் மட்டும் 5 செட்டு கொடுத்துறோம் நம்ம உங்களுக்கு.
ம்.
காய்கறி செடிகளுக்கு ஈஸியாக பார் போட்டுக்கலாம். வண்டி ஃப்ரண்டில் வரும், சாப்பிட்டு ஃப்ரண்டில் வரும், களை வெட்டிக்கலாம். அதே சாப்பிட்டு ரிவேர்ஸில் சுற்றிச்சுன்னா உங்களுக்கு வந்து மண்ணள்ளி வெளியே போட்டுருங்க.
ஆ.
மற்ற கம்பெனி மாதிரி வண்டி ரிவேர்ஸில் வரணும்னு அவசியம் இல்லைங்க. ஃப்ரண்டில் வரும், சாப்பிட்டு ஃப்ரண்ட்லேயும் சுற்றும், ரிவேர்ஸ்லேயும் சுற்றும் உங்களுக்கு.
ம். ஓகே. இப்போ இதுக்கு எவ்வளோ அகலத்தில் பிளேடு வரும் நமக்கு?
பாருங்க, ஒரு இது பாருங்க, 3 ஒரு பக்கம் வரும்னா 3 அடி வந்துடும் உங்களுக்கு.
ம்.
3 அடி உங்களுக்கு அகலம் வந்துடும் உங்களுக்கு பிளேடு.
3 அடி அகலம் வந்துடுது. ஓகே. நெக்ஸ்ட் இருக்கக்கூடிய வண்டி சொல்லுங்கள்.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 9 HP sir.
Okay.
இது வந்து மல்டி ஃபங்க்ஷன் வீடுன்னு சொல்லுவோம்.
ஆ.
அட்ஜஸ்ட்மெண்ட் பாருங்கள், எப்படி வேணாலும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம்.
அட்ஜஸ்ட்மெண்ட் எப்படி வேணாலும் ஹைட்ராலிக் ஹேண்டில் பாரு உங்களுக்கு.
ம்.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கேஜியில் வந்துடுது. 4 பிளேடு, 4 செட்டு பிளேடு, ஒரு பக்கம் 4 4 பிளேடு, 32 பிளேடு ஒரு பிளேடு.
ஓகே.
2 அடிக்கு பாறை போகிற மாதிரி ஒரு சாயிலு, அதே மாதிரி 2லேருந்து 3 அடிக்கு பாறை போகிற மாதிரி ஒரு செட்டு. மொத்தம் இதுலேயும் 5 செட்டு உங்களுக்கு வந்துடுதுங்க.
ம்.
உழவு ஓட்டிக்கலாம், களை எடுத்துக்கலாம், வயலும் ஓட்டிக்கலாம், வட்டப்பாத்தி போட்டுக்கலாங்க.
ம்.
ஒன் சைடாகவும் பாறை போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தென்னந்தோப்பு பாக்கு மரம்னா பார்த்தீங்கன்னா அகலமாக ரொம்ப 7 அடி 8 அடி வரும்.
ஓகே. ஆமாம்.
அதெல்லாம் நம்ம ஒன் சைடாக பார் போட்டு அந்த மாதிரியும் நம்ம காட்டில் வந்து ஃபில் பண்ணிக்கலாம், பயிர் இல்லாமல் பாதுகாத்துக்கலாம்.
இப்போ கியர் ஆப்ஷன் 2 கியர் இருக்குங்களா? 2.
ஃபஸ்ட்டு செகண்டு ரிவேஸுங்க,
ஓகே. இப்போ மற்ற எல்லாத்துலையும் எப்படி இருக்குது?
எல்லாத்துக்குமே ஃபஸ்ட்டு செகண்டு ரிவேஸ் எல்லாத்துலேயுமே இருக்குங்க.
ரிவர்ஸ் இருக்குது. ஓகே.
பில்லு இருந்தால் ஃபஸ்ட்டு கீர் போட்டு ஓட்டிக்கலாங்க, பில்லு இல்லைன்னா செகண்ட் கீர் போட்டு ஓட்டிக்கலாம்.
ம். ஓகே. இப்போ அதுக்கு நம்ம ப்ரைஸ் சொல்லலாம், எவ்வளோ ப்ரைஸ் வருது?
அது பார்த்தீங்கன்னா 85,000 வருது, 87,000 ரூபா. இப்போ ஸ்டால் ஆஃபர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3,000 போட்டு 84,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ம். ம். 84. இது?
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 1.35 வருதுங்க.
ம்.
உங்களுக்கு ஸ்டால் ஆஃபர்லாம் இருக்குது. ஸ்டால் ஆஃபர் இப்போ 5,000 ரூபா ஸ்டால் ஆஃபர் இருக்குது.
1.30க்கு.
1.30க்கு கொடுப்போம். இப்போ
ஸோ வந்து சிறு குறு விவசாயம் இருந்தால் 60% மானியம் இருக்கு இல்லையா?
மானியத்தில் இருக்கும்.
ஓகே ஓகேங்க. அடுத்தது ஃபைனலாக இதை சொல்லிடுங்க.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 11 HP sir.
Okay.
உங்களுக்கு வந்து பிளேடு அப்படியே அந்த பிளேடு பார்த்தீங்கன்னா 5 செட்டு, ஒவ்வொரு பக்கமும் 5 செட்டு பிளேடுங்க.
ம். ம்.
எல் பிளேடு மட்டும் கொடுக்குறோம். எந்த கம்பெனியும் இது மாதிரி கொடுக்க மாட்டாங்க.
ஓகே.
5 செட்டு பிளேடுங்க.
ம்.
அதே மாதிரி ஒன்று அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2 அடிக்கு பார் போகிற மாதிரி ஒன்று, 3 அடிக்கு பார் போகிற மாதிரி ஒரு பிளேடு, 3 to 4 அடிக்கு போடுற மாதிரி மொத்தம் 3 செட்டு பிளேடு பார் போடுறதுக்கு உங்களுக்கு தனியாக கொடுக்குறோம்.
ம். ஓகே.
அது ஏர் ஃபில்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக வச்சு ஏர் ஃபில்டர் உங்களுக்கு சீக்கிரமாக வந்து ஏர் கூலிங் ஆகும் மாதிரி சிஸ்டம் கொடுத்துருக்காங்க.
ம்.
அப்டேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. வருஷா கோவை கிளாஸில் அப்டேட் பண்ணி.
இப்போ நீங்கள் இந்த 8 வருஷத்தில் பார்க்குறீங்க இல்லையா, அப்பப்போ ஏதாவது அப்டேட்ஸ்லாம் கொடுக்குறாங்களா? எப்படி விவசாயிகள் யோசிக்கிறாங்கன்றதுலாம்?
ஆமாம் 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 அதுக்கு மாதிரி தான்.
ஏன்னா ஆரம்பத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டில்லர் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு அந்த மருந்து மிஷின் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி உள்ள விட்டு தான் ஸ்டார்ட், கயிறு வச்சு ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு.
ஆமாம் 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 ஆமாம். வந்து இப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் ஸ்டார்டர் சாவி போகிற மாதிரி செல்ஃப் ஸ்டார்டர் மாதிரி அதே மாதிரி கிளச்சு சிஸ்டம் கொடுத்துருக்காங்க.
இப்போ வந்து சாவி போகிற மாதிரி செல்ஃப். ம். இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது சொன்னாலும் அவங்க மாற்றிக்கிறாங்களா, அப்டேட் பண்ணுறாங்க?
அம்மா அது நாம் என்னென்னு சொல்லி பண்ணோம்னா அதுக்கு தகுந்த அப்டேட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க.
ம். இப்போ இந்த டயர் எப்படி இருக்குது, அதை பற்றி சொல்லுங்கள்.
சைடில் வந்து சாலிட் டயருங்க.
ஓகே.
உங்களுக்கு வந்து இப்போ ஏர் டயராக இருந்துச்சுன்னா உங்களுக்கு பாதி இடத்துல பஞ்சர் ஆச்சுன்னா வண்டி இதாகும், வண்டி ஓட்ட முடியாது.
ம்.
இதில் அப்படி இல்லைங்க.
கரெக்ட். ம்.
நம்மளால் ஓட்டிட்டு போய் சேறு வயலில் ரோட்டில் ரன்னிங் எல்லாத்துமே யூஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
ம்.
ஒன்றும் விவசாயிங்க ரொம்ப விரும்புகிறாங்க இந்த மாதிரி டயரை.
இப்போ இதுக்கு முன்னாடி இது நம்மக்கிட்ட இது ஏர் டயர் இருந்துச்சா இதுக்கு முன்னாடி?
ஆமாம், இதுக்கு முன்னாடி ஏர் டயர் தான் இருந்துச்சு இதில்.
இப்போ அதோட அப்டேட்டாக வந்து கொடுத்துருக்காங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம், அப்டேட் பண்ணி இப்போ வந்து சாலிட் டயராக மாற்றிட்டாங்க.
இப்போ இன்கேஸ் நிறைய எனக்கு இதுலேயே வந்து ஏர் டயர் வேணும்னாலும் தர முடியுமா?
இன்னும் ஏர் டயர் வேணால் தருவாங்க. ஆனால் யாரும் கேட்க மாட்டாங்க, ஏர் டயர் அவசியம் இல்லை.
ஆ. இதோட ப்ரைஸ் என்னங்க வருது?
இது பார்த்தீங்கன்னா 1.45 வருதுங்க.
ஆ.
அது 5,000 ரூபா ஸ்டால் ஆஃபர் இருக்குது. 1.40க்கு.
இப்போ அந்த மானியத்தை பற்றி கொஞ்சம் சொல்லிடுங்க.
சப்சிடினா உங்களுக்கு வந்து டோட்டல் எம்ஆர்பியிலேருந்து உங்களுக்கு வந்து 60% சிறு விவசாயம் இருந்தால் அது வேளாண்மை பொருள்துறை மூலமாக நம்ம வந்து அப்ளை பண்ணி நம்ம அதை மாதிரி வாங்கிக்கலாம்.
ம். ஓகே. இப்போ 60% போதும்.
அதுக்கு ஃபுல்லாக நாங்கள் சப்போர்ட் பண்ணி கொடுத்துருவோம்.
இப்போ 60% அப்படிங்கிறது என்னென்னா 1 லட்ச ரூபானா அதில் வந்து 60%ங்கிறது 60,000 ரூபா. ஸோ அந்த 60,000 ரூபா இல்லாமல் மீதிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ஆமாம், இப்போ நீங்கள் சொன்னது 1,40,000 ரூபா வரும் இல்லையா?
வரேன்னா அதில் வந்து
அதில் 60% போச்சுன்னா மீதி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கலாம். ஸோ இவ்வளோ தான். ஸோ இவங்களுடைய Contact நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா சைடில் இருக்குது பாருங்கள். ஸோ Contact நம்பர் உங்களை Contact பண்ணலாம். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீடர்ஸ் வந்து 3 HP 11 HP வரைக்கும் இருக்குது. ஸோ இவங்களை நீங்கள் Contact பண்ணிங்கன்னா எப்படி மானியம் வாங்குறது முதல் கொண்டு எல்லாமே தெளிவாக சொல்லிடுவாங்க. ஸோ உங்களுக்கு வந்து 3 HP tiller வேணும், நீங்கள் வெளியூரில் இருந்தால் கூட வந்து பார்த்தீங்கன்னா கொரியர் மூலயமா அனுப்ப முடியலன்னா ஸோ பார்சல் மூலியமாக அனுப்பிக்கலாம்.
பார்சல் மூலயமா அனுப்பிச்சுட்ருவோம். இது இல்லாமல் A to Z விவசாய களை எடுக்கிறதுலேருந்து, அறுவடை பண்ணுறதுலேருந்து, கவாத்து பண்ணுறதுலேருந்து, ஹேண்ட் ஸ்ப்ரேயர்லேருந்து, ப்ரஷ் கட்ரு, பெரிய பாக்கு மரம் இருக்கிறதுக்கு எல்லா ஐட்டம், சாப் கட்டுரு, தீவனத்தட்டு தூளாக்குறது, அறுக்கிறது, ப்ரஷ் கட்டுரு.
ம். அந்த எர்த்தாகர் எவ்வளோ வருது அதை கேட்கணும்னு நினச்சி வாங்க. அப்படியே எர்த்தாகர் வாங்க. எர்த்தாகர் எவ்வளோ? ஸோ இந்த எர்த்தாகர் இருக்குல்லையா, இது எவ்வளோ வருது?
எர்த்தாகர் பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா மிஷின் மட்டும் 10,000 வந்துருக்குண்ணா.
ஓகே.
68 cc உள்ளது.
ஆ.
உங்களுக்கு பிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பிட்டு இப்போ இருந்துன்னா 12,000 வந்துடும். இது வந்து 4 2 இன்ச்சு பிட்டு, இது 4 இன்ச்சு பிட்டுனா ஒரு 500 சேர்த்து வரும்.
ம்.
இது மாதிரி மொத்தம் 12 இன்ச்சு பிட்டுனா 14,000 ரூபாய்க்கு போட்டு கொடுப்போம்.
ஓகே ஓகே. இதை நம்ம எதுக்கெல்லாம் குழி எடுக்க பயன்படுத்திக்கலாம்?
நம்ம தென்னங்கன்று, பாக்குத்தோப்பு, அது மாதிரி வாழைக்கன்று எடுக்கிறது, வேப்ப மரம் எடுக்கிறது. அது இல்லாமல் விவசாயிங்க இப்போ என்ன பண்ணுறாங்க, நிறைய பேர் வந்து பந்தல் போட்டு விவசாயம் செய்யக்குள்ள அது குச்சி பந்தல் காலுக்கு வந்து ஒவ்வொரு குழியும் இப்போ யாரும் நோண்டுறது இல்லைங்க.
ஆ, பந்தல் காலுக்கு.
இதெல்லாம் ஈஸியாயிரும் உங்களோட போட்டு குச்சி போட்டு நடுறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது உங்களுக்கு.
கரெக்டு. ஓகே.
கிட்டத்தட்ட அவங்களே 400 குழி 500 குழி நட்டு அவங்களே குச்சியை போட்டு பந்தல் போட்டு பண்ணிக்கிறாங்க.
ம்.
அதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
ஓகே. அடுத்து இது வாங்க, இந்த இது இருக்கு, அந்த ரம்பம் இருக்குல்ல, இதுக்கு வாங்க.
இது பார்த்தீங்கன்னா இது கவாத்து பண்ணுறது தேக்கு,
ஆ, மகோகனி எல்லாத்துக்குமே.
தேக்கு, சவுக்கு, அதே மாதிரி இருக்கிறது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம்.
ஆ, எக்ஸ்டெண்ட் ஆகும் இல்லையா?
இது வந்து 4 ஸ்ட்ரோக் இருக்குது.
மேலே ஃபேன் ஃபேன். ஆ, எத்தனை அடி ஹைட்டு வரும் மொத்தமாக இது?
இது ஒன்று, அடுத்து இது 5 அடி, 5 அடி இருக்குது, 20 அடி இருக்குது.
Okay okay.
இது இருக்குங்கண்ணா.
இது எவ்வளோண்ணா வருது?
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 20 அடி பார்த்தீங்கன்னா 3500 வந்துடும்.
ம்.
5 அடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3000 வந்துடும் உங்களுக்கு.
ஓகே. அப்படியே இந்த ப்ரஷ் கட்டரும் சாப் கட்டர் மட்டும் சொல்லிவிடுங்க என்னென்னு கடைசி.
இது பார்த்தீங்கன்னா வருஷம் ப்ரெஸ் கட்டுரு 4 ஸ்ட்ரோக் இன்ஜினு உங்களுக்கு 13,000 வருது. 500 ரூவா ஸ்டால் ஆஃபர் போட்டு 12,500 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். இது அட்டாச்மெண்ட்டு உங்களுக்கு வந்து 3 அட்டாச்மெண்ட், இது பிளேடு ஒன்று கொடுத்துருவோம்.
ஓ, இந்த ப்ரஷ் கட்டர் இது மட்டும் இருக்கும். அப்போ அட்டாச்மெண்ட் வேணும்னா?
அதேமாதிரி இப்போ இது ஒரு பிளேடு கொடுத்துருக்கோம்.
ஓகே.
இந்த மாதிரி பிளேடு ஒன்று, நைலான் ரோப் ஒன்று, பில்லெல்லாம் தூளாக்குறதுக்கு மொத்தம் 3 அட்டாச்மெண்ட் வந்துடும் உங்களுக்கு.
ரோப். ஸோ அந்த ரோப்புங்களா?
ஆமாம், அந்த ரோப்பு உங்களுக்கு வந்துடும்.
ம். ஓகே ஓகே.
மொத்தம் 3 அட்டாச்மெண்ட் இதில் கொடுத்துருவோம் நாங்கள் உங்களுக்கு.
பம்ப் செட்டப் இதில் வேணும்னா அதுக்கு என்ன பண்ணுவோம்?
பம்ப் செட் வேணும்னா நம்ம வீடுலேயே அட்டாச்மெண்ட் மாதிரி இருக்குது. நம்ம அதுவும் நம்மகிட்ட இருக்குது, எல்லாமே நம்ம எடுத்துக்கலாம். நம்ம ஹச்டி ஸ்ப்ரேயரு இருக்குது, பவர் வீடில் அட்டாச்மெண்ட் அதுவும் இருக்குது, அதுவும் இருக்குங்க.
அதுலேயே அட்டாச்மெண்ட்ஸ்லாம் இருக்கு இல்லையா? இல்லை, இதுலேயே கூட நம்ம இந்த டில்லர் சட்டுற மாதிரி ரெண்டு சக்கரம் போடலாம் இல்லையா?
பவர் வீடில் அந்த களை எடுக்கிறதும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், அதுவும் இருக்குது, நம்மகிட்ட எடுத்துக்கலாம்.
ஆ. ம். ஓகே ஓகேங்கண்ணா. இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ப்ரேயர் என்னது, எலக்ட்ரிக்கல் ஸ்ப்ரேயரா எப்படி?
ஆமாம், பேட்டரி ஸ்ப்ரேயருங்க.
Battery sprayer. Okay.
ஆமாம், 2 லோடு 14 ஆம்ஸ் உள்ளது.
ஆ.
ஒரு டைம் டேங்கு சார்ஜ் போட்டு எடுத்தோம்னா ஒரு 25 டேங்க்லேருந்து 30 டேங்க் வரையும் உங்களுக்கு மருந்து அடிக்கும்.
ஓகே ஓகேங்க. எவ்வளோ வருது இது?
யூஸ்ஃபுல்லான இது வந்து 3300 ரூபாங்க. ஸ்டால் ஆஃபர் ரூபா 3000 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
ஆ. ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்த இந்த எல்லாமே வந்து ஸ்டால் ஆஃபரில் எடுக்கணும்னா கண்காட்சியில் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இல்லைனா உங்களுக்கு நீங்கள் Contact பண்ணிக்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் வந்து ஆஃபர் மென்ஷன் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் உங்களை நேரில் போய் நீங்கள் அப்ரோச் பண்ணிங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சில ஆஃபர் கொடுத்து கண்டிப்பாக பெஸ்ட்டாக வந்து பண்ணி தருவாங்க கண்டிப்பாக. ஓகே, நான் பெஸ்ட்டாக பண்ணி கொடுங்க.
ஓகே, கண்டிப்பாக.
உங்களுக்கு Contact நம்பர் போடுறேன், வரவங்களுக்கு கொஞ்சம் பார்த்து.